ஆனா வாழ்க்கையின் பலனா ஒண்ணு வேணும்னு நினைச்சீங்கன்னா, வாழ்க்கைக்காக பல விஷயங்களை நீங்க தியாகம் பண்ணிட்டதா நினைச்சீங்கன்னா, சமூகத்துக்காகவும் சுற்றங்களுக்காகவும் உறவுகளுக்காகவும் பணத்துக்காகவும் நீங்க பல விஷயங்களை தியாகம் பண்ணதா நினைச்சீங்கன்னா, இயற்கையிலேயே வாழ்க்கை கிட்ட இருந்து எதையாவது எதிர்பார்ப்பீர்கள். அந்த ஏதாவது எதிர்பார்ப்புன்னு ஒண்ணு இருந்தாலே அது மீண்டும் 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 உங்களை மன அழுத்தத்திலும் மன உளைச்சலிலும் துக்கத்திலும் தான் வைத்திருக்கும். ரொம்ப அழகா கிருஷ்ணர் சொல்றாரு, கர்மபல தியாகம் உயர்ந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்ம பலனாலே வருகின்ற, கர்மத்தாலே வருகின்ற பலன்கள் அவைகளை யாரால தியாகம் பண்ண முடியும்னா, கர்மத்துக்காக நம்ம பெருசா ஒண்ணும் நம்மளை துக்கப்படுத்திக்கலன்ற தெளிவு இருந்தா மட்டும்தான் தியாகம் பண்ண முடியும். இல்ல நம்மளை பெருசா நாம வாட்டிக்கிட்டதா வதச்சிட்டதா தியாகம் பண்ணிட்டதா நினைச்சிட்டு இருந்தோம்னா நம்மால் வாழ்க்கையின் பலனை தியாகம் செய்ய முடியாது. வாழ்க்கையின் பலனை தியாகம் செய்ய முடியாது. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்ந்தவனால் மட்டும்தான் வாழ்க்கையின் பலனை தியாகம் செய்ய முடியும். அதனால கிருஷ்ணன் கர்ம பலனை தியாகம் செய்யுங்கள்னு சொல்லும் பொழுது என்ன அர்த்தம்னா, கர்மத்தை ஆழ்ந்து ஆனந்தமாக செய்யுங்கள். செயல்களை ஆனந்தமாக செய்தீர்களானால் வாழ்க்கையின் இறுதியை பற்றி ஒரு பெரிய தேவையோ தேடுதலோ இருக்காது. கார்டனை வச்சு, தோட்டத்தை வச்சு கார்டனை வளர்க்கறதே ஆனந்தமா நமக்கு இருந்ததுன்னா அதோட இறுதியான பலன் மேல பெரிய பற்று இருக்காது. அந்த செயலாலேயே ஆனந்தம் அடைந்தோம், செயலே முழுமை அளித்தது. நல்லா புரிஞ்சுங்க, செயலே முழுமை அளித்தால் உங்கள் வாழ்க்கையில் முதுமை வராது. செயல் முழுமை அளிக்காமல் செயலின் பலன்தான் முழுமைன்னு காத்திருந்தீர்களானால் உங்க வாழ்க்கையை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுவீங்க. கான்சியஸா அடிக்கடி ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்க்க பார்க்க திரும்ப திரும்ப உங்க வாழ்க்கையை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நேச்சுரலாவே முதுமைக்குள் உங்களை நீங்கள் எடுத்து செல்வீர்கள். உங்க வாழ்க்கையை வேகமா ஓட்டி ஓட்டி பார்க்கிறது, வேகமா இயக்கி இயக்கி பார்க்கறது. எப்பெல்லாம் உங்களுக்கு கர்மத்தோட பலன்தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க? வாழ்க்கையை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி பார்ப்பீங்க. அது வந்தப்புறம் எப்படி இருப்பேன், இது வந்தப்புறம் எப்படி இருப்பேன், அதுதான் என் வாழ்க்கை, அது வந்தப்புறம் என்னை வந்து நீ பார், அப்புறம் சொல்றேன் உனக்கு நான். மனதிற்குள்ளேயே கற்பனைகளினாலே வாழ்க்கையை ஓட்டி ஓட்டி பார்க்கும் பொழுது முதுமையை நோக்கி நீங்கள் முன்னேறுகின்றீர்கள், முதுமையை நோக்கி நீங்கள் இயங்குகின்றீர்கள், முதுமையை நோக்கி நீங்கள் வேகமாக ஓடுகின்றீர்கள்.
முதுமை இல்லாமல் முதுமை வராமல் வாழணும்னா ஒரு ஆழமான நுட்பம். வாழும் பொழுதே ஆனந்தமாக வாழுங்கள். ஒரு உதாரணத்துக்கு.